ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு விவசாயியின் குதிரை ஓடிவிட்டது. அக்கம்பக்கத்தினர் கேள்விப்பட்டதும், அச்சச்சோ இது உங்கள் துரதிர்ஷ்டம் என்று கூறி ஆறுதல் கூறினார்கள். விவசாயி வெறுமனே தோள்களைக் குலுக்கி, இருக்கலாம் என்றார். மறுநாள் அந்த குதிரை காட்டுக்குதிரைகளை கூட்டிக்கொண்டு திரும்பி வந்தது. உடனே அக்கம்பக்கத்தினர், ஆஹா எவ்வளவு அதிர்ஷ்டம் உங்களுக்கு என்று கூறினர். அதற்கு அந்த விவசாயி மீண்டும், இருக்கலாம் என்றார். சில மாதங்களுக்கு பிறகு காட்டுக்குதிரைகளை அடக்கும் போது விவசாயியின் மகன் கீழே விழுந்து கால் உடைந்தது. அக்கம்பக்கத்தினர், அடடா இது துரதிர்ஷ்டம் என்று புலம்பியபடி மீண்டும் வந்தனர். அதற்கு அந்த விவசாயி, இருக்கலாம் என்று மீண்டும் பதிலளித்தார். ஒரு வாரம் கழித்து அடுத்த நாட்டுடன் போர் மூண்டதால் இராணுவம் கிராமத்திற்கு வந்தது. நல்ல உடல்திறன் கொண்ட அனைத்து இளைஞர்களையும் பரிசோதித்து போருக்கு அனுப்பியது. விவசாயியின் மகனின் கால் முறிந்ததால் காப்பாற்றப்பட்டான். அக்கம்பக்கத்தினர், ஆஹா இதுவல்லவோ அதிர்ஷ்டம் என்றனர். விவசாயி சிரித்துக்கொண்டே, இருக்கலாம் என்றார். ஒருவருக்கு நடந்த கெட்ட விஷயமே அவருக்கு நல்ல விஷயமாக மாறியது. அதே போலத்தான் வாழ்க்கை கணிக்க முடியாதது. ஒருவருக்கு நடக்கும் நிகழ்வுகளை வைத்து அது நல்லது அல்லது கெட்டது என்று தீர்மானிக்க யாருமே அவசரப்படக்கூடாது என்பதே நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம்.